மக்களுக்காக வேலை செய்கிற அரசியல்வாதிகளுக்கு மக்கள் கிட்ட எவ்வளவு ஆதரவு இருக்கோ அதே அளவுக்கு எதிர்ப்பும் இன்னொரு புறம் இருக்கும் அவர்களுடைய எதிரிகள் கிட்ட இருந்து. இந்த எதிர்ப்புகள் எதிர்ப்புகளாகவே நின்றுச்சு அப்படின்னா பிரச்சனை இல்லை. ஆனா அதையும் தாண்டி படுகொலைகளாக அவர்களை கொலை செய்யற அளவுக்கே கொண்டு போக முடியறத நம்மளால பார்க்க முடியும். அப்படி தமிழ்நாட்டினுடைய வரலாற்றுல மறக்க முடியாத ஒரு படுகொலை, அரசியல் படுகொலை நிகழ்ந்த நாள் இன்னைக்கு. இன்னைக்கு அந்த படுகொலை நிகழ்ந்து இருபத்தெட்டாவது வருட நினைவு நாள். என் யார் அந்த அரசியல்வாதி, எதற்காக கொலை செய்யப்பட்டாங்க அப்படிங்கறது எல்லாத்தையும் இந்த எபிசோட்ல பேசலாம். அனைவருக்கும் வணக்கம். Anbudan Dhivya. ஏப்ரல் இருபத்தி மூன்றாம் தேதி இதே அன்னைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழாவது வருஷம் மதுரையில இருக்கக்கூடிய வில்லாபுரத்துல ஐயோ ஒரு பொம்பளையை கொலை பண்ணிட்டாங்க, ஐயோ ஒரு பொம்பளையை வெட்டுறாங்க, ஐயோ ஒரு பொம்பளையை வெட்டுறாங்க அப்படின்னு சத்தம் எங்க பார்த்தாலும் கேக்குது. எல்லாரும் தெரிச்சு ஓடிட்டு இருக்கிறாங்க. ஒரு கும்பல், ஒரு நா ஆறு ஏழு பேர் சேர்ந்த ஒரு கும்பல் ஒரு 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 பெண்ணை சரமாரியா வெட்டுறாங்க. வெட்டுனவங்க அவங்க வெட்டுனதை தடுக்கிறதுக்காக முயன்ற அந்த பெண்மணி அந்த அரிவாளை பிடிக்கும்போது அவங்களுடைய கை விரல்கள் கை துண்டா போயிடுச்சு. எல்லாரும் ஓடி வந்து பாக்குறாங்க. பார்க்கும்போது அந்த பெண்ணுடைய கழுத்துல இருந்து வெட் கழுத்து வெட்டப்பட்டதுனால குபு குபு குபுன்னு ரத்தம் ஓடிட்டு இருக்கு. அந்த ரத்த வெள்ளத்துல மிதந்துட்டு இருந்தவங்க யார் அப்படின்னா மதுரையில் இருக்கக்கூடிய ஐம்பத்தி ஒன்பதாவது வார்டு கவுன்சிலரான லீலாவதி அவர்கள். இப்படி வெட்டுற அளவுக்கு லீலாவதி என்ன பண்ணாங்க? மக்களோட மக்களாக இருந்தவங்க, மக்களுக்காக நல்லது செய் நல்லது செய்த ஒரு கவுன்சிலர், அவ்வளவுதான். லீலாவதி மதுரையை சார்ந்த வில்லாபுரத்தை சார்ந்தவங்க. அவங்க ஒரு நெசவாளர் குடும்பத்தை சார்ந்தவங்க. அவங்களுடைய கணவரான குப்புசாமி ஒரு எவர் சில்வர் பாத்திரம் தயாரிக்கிற அந்த தொழிலில் ஈடுபட்டிருக்காரு. இந்த தம்பதிகளுக்கு மூன்று குழந்தைகள், மூன்றுமே பெண் குழந்தைகள். அதுல முதல் குழந்தை பாத்தீங்கன்னா பத்தாவது வரைக்கும் படிச்சிருக்காங்க. அதுக்கு மேல படிக்கிறதுக்கு வசதி இல்லைன்னு வீட்டுல இருக்கக்கூடிய நெசவு தொழிலை செய்யறாங்க. ஒரு கவுன்சிலருடைய வீடு எப்படி இருக்கணும் அப்படின்ற எந்த ஆடம்பரமும் இல்லாம ஒரு சிம்பிளான ஒரு பத்துக்கு பத்து ரூம்ல தான் அவங்க இருந்திருக்காங்க. ஒரு பக்கம் அவங்க அவங்களுக்கு அவங்க செய்யக்கூடிய அந்த தறி, வேலை செய்யக்கூடிய அந்த தறி இருக்கும், மற்ற பக்கம் பாத்திரம் இருக்கும். அவ்வளவு எளிமையாக இருந்தவங்களாம். இவங்களுடைய வாழ்க்கை எங்கிருந்து ஆரம்பிக்குதுன்னா, இந்த குப்புசாமியை கல்யாணம் பண்ணிட்டு வந்ததுக்கு அப்புறமாக குப்புசாமி சிபிஎம் கட்சியில, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியில உறுப்பினராக இருக்கார். அங்க அந்த கட்சியினுடைய சித்தாந்தங்களை, கொள்கைகளை பத்தி தன்னுடைய இணையர்கிட்ட பகிர்ந்துக்கணும்னு குப்புசாமி நினைக்கிறாரு. அது அந்த மாதிரியே பகிர்ந்துக்கிறாரு. அதன் வழியாக லீலாவதி அவர்களுக்கும் அரசியல் ஆசை, அரசியல்னு சொல்றதை விட சமூகத்தின் மீது அக்கறை கொண்டவங்களாக அவங்க சின்ன வயசுலேயே இருந்திருக்காங்க. அதனால என்னால முடிஞ்ச ஏதாவது ஒரு விஷயத்த இந்த சமூகத்திற்கு செய்யணும் அப்படிங்கிற அக்கறை வருது. இந்த கட்சியின் உறுப்பினராக நீ சேர்ந்துக்கோ அப்படின்னு சொல்லி குப்புசாமி சொல்றாரு. அதன்படி சிபிஎம் கட்சியினுடைய சிபிஎம் கட்சியில போய் அவங்க சேர்றாங்க. முதல் முதலாக பாத்தீங்கன்னா ஜனநாயக வாலிபர் சங்கத்துலதான் இணைச்சு விடுறாங்க. அப்போ ரொம்ப ஆர்வமா அந்த அந்த கட்சியினுடைய அந்த கூட்டங்கள்ல கலந்துக்கிறது, மக்களுக்காக வேலை செய்யறது எல்லாத்தையும் செய்யறாங்க. அவங்களுடைய ஆர்வத்தை பார்த்து கட்சியே பாத்தீங்கன்னா அடுத்த பதவியை அவங்களுக்கு கொடுக்குறாங்க. அதாவது சிபிஎம் கட்சியினுடைய மாநில குழு உறுப்பினராக அவங்கள தேர்ந்தெடுக்கிறாங்க. சும்மாவே நம்ம வேலை செய்வோம், இதுல ஒரு பதவி வேற கொடுத்துட்டாங்க, இன்னும் எவ்வளவு தீவிர தீவிரமாக நம்ம வேலை செய்யணும் அப்படின்னு நினைச்ச லீலாவதி பாத்தீங்கன்னா காலையில ஆறு மணிக்கு எல்லாம் எந்திரிச்சிருவாங்க. எந்திரிச்சு தன்னுடைய வீட்டு வேலைகள் எல்லாம் செஞ்சு தங்களுடைய குழந்தைகள், அடுத்த ரெண்டு குழந்தைங்க இருக்காங்கல்ல, அவங்கள பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பிச்சிட்டு தன்னுடைய கணவரையும் அனுப்பிச்சிட்டு வீட்டுக்கு தேவையான எல்லாத்தையும் செஞ்சுட்டு அதுக்கப்புறமாக பொதுப்பணிக்கு மக்கள் மக்களுடைய தேவை என்ன இருக்கோ அதுக்காக வந்து நிற்பாங்க. மக்களோட மக்களாகத்தான் இருப்பாங்க. கவுன்சிலர் ஆகிறதுக்கு முன்னாடி அந்த பதவியில மக்களோட மக்களாக இருப்பாங்களாம். ரொம்ப எளிமையா இருப்பாங்க. மக்களுடைய பிரச்சனை ஒண்ணு அப்படின்னு சொல்லி சொன்னா முதல் ஆளா வில்லாபுரத்துல நிக்கிறது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா லீலாவதி தான் நிப்பாங்களாம். எல்லாத்தையும் துணிச்சலாக கேள்வி கேட்பாங்க. கோரிக்கைகளை எழுதி கொண்டு போய் அந்த அதிகாரிகளுக்கு மனுவாக கொடுப்பாங்களாம். அதனால எல்லாத்துக்கும் லீலாவதி அவர்களை வந்து வில்லாபுரத்துல தெரிஞ்சிருக்கு. ஏதோ ஒரு பிரச்சனை அப்படின்னு சொல்லி சொன்னாவே லீலாவதி கிட்ட போலாம் அப்படிங்கிற அளவுக்கான ஒரு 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 சமூக அக்கறை நிறைந்தவங்களா இருக்காங்க. அதுக்கப்புறம் ஜனநாயக மாதர் சங்கத்தினுடைய மாவட்ட பொருளாளராக இருந்திருக்காங்க. நெசவாளர் சங்கத்தின் துணைத் தலைவராகவும் பொறுப்பேற்றிருந்திருக்காங்க. இந்த துணைத் தலைவராக இருக்கும் பொழுது பாத்தீங்கன்னா பருத்தி விலை, அதாவது நூல் விலை வந்து அதிகரிச்சிருச்சு. அதிகரிக்கும் பொழுது கைத்தறி நெசவாளர்கள் பாதிக்கப்படுவாங்கன்னு சொல்லி சிபிஎம் கட்சி ஒரு ஒரு மா ஒரு போராட்டம் நடத்துறாங்க. ஒரு பதினைந்து நாள் நிறைந்த ஒரு போராட்டம், அது மிகப்பெரிய போராட்டம். அந்த போராட்டத்தை முன்னின்று வழி நடத்தினாங்க லீலாவதி அவர்கள். அதுக்காக அவங்க பதிமூன்று நாள் ஜெயிலுக்கும் போயிட்டு வந்திருக்காங்க. தன்னுடைய குழந்தைகள் இருக்காங்க அப்படிங்கிற எந்த கவலையும் படாம சமூகத்தின் மீது அக்கறை கொண்டவங்களாக அந்த காரியங்களை அவங்க செஞ்சிருக்காங்க. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல பாத்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா உள்ளாட்சி தேர்தல் வருது. இதுக்கு முன்னாடி தமிழ்நாட்டினுடைய சட்டப்பேரவை தேர்தல் நிகழுது. அந்த சட்டப்பேரவை தேர்தலில் திமுக வெற்றி பெறாங்க. திமுகவின் சார்பில் முதல்வர் கலைஞர் அவர்கள் தான் முதல்வராக பொறுப்பேற்றிருக்கார். அப்போ அவங்க வந்ததுக்கு அப்புறமாக பெண்களுக்கு அரசியல்ல இடஒதுக்கீடு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி முப்பத்தி மூன்று சதவீதம், மூன்றுல ஒரு பங்கு இடம் பெண்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சட்டம் போடுறாங்க. அப்ப அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல நடைபெற்ற அந்த உள்ளாட்சி தேர்தல்ல தான் அது நடைமுறைக்கு வருது. அதனால வில்லாபுரம் ஏரியா பாத்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா பெண்கள் வார்டாக ஒதுக்கப்படுது. அப்ப பெண்கள் வார்டாக ஒதுக்கப்படும் பொழுது இன்னைக்குதான் திமுகவும் சிபிஎம்மும் கூட்டணியில இருக்காங்க. ஆனா அன்னைக்கு நிறைய கட்சிகள் போட்டியிட்டாலும் திமுக திமுக சிபிஎம் வந்து பிரதான கட்சிகளாக இருந்திருக்காங்க. தி சிபிஎம் சார்பில் லீலாவதி அவர்களை தான் வேட்பாளராக நிறுத்துறாங்க. அதே நேரத்தில் மற்ற கட்சிகள் எல்லா எல்லாரும் அவர்களுடைய வேட்பாளராக நிறுத்துறாங்க. ஆளும் கட்சியினுடைய வேட்பாளர் உள்ளாட்சி தேர்தல்களில் வின் பண்ணணும் அப்படிங்கிறது ஒரு கட்டாயம்னு கூட சொல்லலாம். அப்போ திமுகவின் சார்பில் பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா திமுக நிர்வாகியினுடைய திமுக நிர்வாகியான அண்ணாதுரை அவர்களுடைய மனைவி வள்ளி அப்படின்றவங்கள நிறுத்துறாங்க. இவங்க ரெண்டு பேத்துக்கு தான் நிறைய பேர் இருந்தாலும் கூட மதுரை திமுகவினுடைய கோட்டை அப்படின்னு சொல்லப்பட்டாலும் கூட அதை தாண்டி வில்லாபுரம் ஏரியா அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா கம்யூனிஸ்ட் கட்சிக்கு ஆதரவாக இருந்தது. ஏன் அப்படின்னு சொல்லி சொன்னா லீலாவதி அவர்களுடைய பணிதான். அங்க இருக்க எல்லாத்துக்கும் லீலாவதியை தெரியும். ஏன்னா மக்களோட மக்களாக தான் இருப்பாங்க. மக்களுடைய பிரச்சனைகளுக்காக குரல் கொடுத்த ஒரு பெண். ஏன் ஒரு பெண்ணால கட்சி வேலையும் பார்த்துட்டு வீட்டு வேலையும் பார்க்க முடியாது, அதனால நீங்க வீட்டு வேலையே பார்க்கலாம் பெண் அப்படின்னு சொல்றவங்களுக்கு மத்தியில லீலாவதி அன்னைக்கே அவ்வளவு அவ்வளவு களத்துல இறங்கி போராடின ஒருத்தவங்களா இருந்திருக்காங்க. அதனால அவங்க தான் வெற்றி பெறுவாங்களா அப்படின்றது ஒரு ஒரு போட்டியாகவே இருந்திருக்கு. திமுகவுக்கும் சிபிஎம்முக்கும் ஒரு போட்டியாகவே இருந்திருக்கு. அங்க ஓட்டு எண்ணிக்கை நடைபெற நடைபெறவே முன்னணியில இருக்கிறாங்க லீலாவதி அவங்க. அப்ப அன்னைக்கு எலெக்ஷன் பூத்துல பிரச்சனை நடந்ததாகவும் ஓட்டு எண்ணிக்கை நிறுத்தப்பட்டதாகவும் எல்லாம் கூட வரலாறு இருக்கு. அதை எல்லாத்தையும் தாண்டி லீலாவதி தான் அந்த உள்ளாட்சி தேர்தலில் வின் பண்ணி, அதாவது வார்டு உறுப்பினராக லீலாவதி ஜெயிக்கிறாங்க. எந்த பதவியும் இல்லாத போதே மக்களுக்காக அவ்வளவு ஓடி ஓடி வேலை செஞ்சவங்க. ஒரு கவுன்சிலர் நான் தான் இந்த ஏரியாவை பார்க்கணும்னு நினைக்கும் போது அவங்க எவ்வளவு வேலை செஞ்சிருப்பாங்க. அப்போ அங்க இருந்த முக்கியமான பிரச்சனைகள் பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா குடிநீர் தட்டுப்பாடு. அன்னைக்கு இன்னைக்கு நமக்கு பைப்ல வர மாதிரியாக அன்னைக்கு எல்லாத்துக்குமே பைப்ல வர சூழ்நிலை இல்லை தண்ணீர். அப்போ லாரியில கொண்டு வந்துதான் அந்த வில்லாபுரத்து மக்களுக்கு லாரியில கொண்டு வந்து கொடுப்பாங்க. இது அரசாங்கம் இலவசமாக பைப்லைன் இல்லாத ஒரு காரணத்தினால லாரி மூலமாக கொண்டு போய் மக்களுக்கு தண்ணியை விநியோகிக்கிறாங்க. ஆனா சமூக விரோதிகளான சிலர் என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா மக்களுக்கு காசை வாங்கிட்டு தான் தண்ணியை கொடுக்குறாங்க. இதை பார்த்து லீலாவதி என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா முதல்ல காசு கொடுத்து மக்கள் தண்ணி வாங்கக்கூடாது, இது அரசாங்கம் கொடுக்கிற இலவச தண்ணி, இலவசமாகத்தான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்கப்புறம் மற்ற பஞ்சாயத்துகள் எல்லாத்தையுமே போய் அவங்க கவனிக்கிறாங்க. அந்த பஞ்சாயத்துகள் எல்லாத்தையுமே பாத்தீங்கன்னா தனித்தனி பெரிய டேங்க் வச்சிருக்காங்க. டேங்க்ல இருந்து தான் அந்த குழாய்களுக்கு தண்ணியை விட்டு அங்க குழாய்கள் பொருத்தப்பட்டிருக்கு. அப்போ வில்லாபுரத்துல மட்டும் அது ஏன் இல்லை? அப்போ உடனடியா ஒரு தண்ணீர் தொட்டி வந்து கட்டணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி அதற்கான முயற்சியில இறங்குறாங்க. இந்த வேலைகள் எல்லாம் செஞ்சுட்டு இருக்கும்போது ஒரு ஒரு கவுன்சிலர் ரெண்டு மணி வரைக்கும் ஒரு நாள் நின்று வேலை செஞ்சுட்டு இருந்திருக்காங்க. இரவுல இரவுல வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது அந்த வேலையாட்கள் எல்லாம் சொல்றாங்க, அம்மா நீங்க வீட்டுக்கு போங்க, ரொம்ப நேரமாச்சு, ஒரு பொண்ணா நீங்க ஏன் இவ்வளவு நேரம் இங்க இருக்கணும் அப்படின்னு சொல்லும்போது லீலாவதி சொல்லியிருக்காங்க, இப்ப நான் போயிட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னா அதிகாரிகள் போயிருவாங்க, அதிகாரிகள் போயிட்டா நீங்களும் போயிருவீங்க, நாளைக்கு காலையில இந்த வேலையை செஞ்சோம்னா வர மக்களுக்கெல்லாம் இடையூறா இருக்கும், அதனால விடியறதுக்குள்ள இந்த வேலையை முடிச்சே ஆகணும், நான் முடிச்சுட்டு தான் வீட்டுக்கு போவேன் அப்படின்னு சொல்லி அங்கேயே இருந்து அந்த வேலைகளை கவனித்து சென்றதாகவும் வரலாறுகள் எல்லாம் இருக்கு. அப்படி மக்களுக்காக வேலை செய்யணும் அப்படின்ற ஒரு ஆர்வம் கொண்டவங்களாக இருந்திருக்காங்க லீலாவதி. அதுக்கப்புறமாக அந்த புற அங்க இருந்து இரண்டாவது பிரச்சனை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அங்க இருக்கக்கூடிய கடைக்காரர்கள் எல்லாத்தையுமே மிரட்டி மிரட்டி ரவுடிகள் மாமூல் வாங்குவாங்களாம். அப்ப இந்த பிரச்சனைய கவுன்சிலராக வந்ததுக்கு அப்புறமாக லீலாவதி என்ன பண்ணிருக்காங்கன்னா, கடைக்காரர்கள் எல்லாத்தையுமே ஒன்று திரட்டி நாங்க மாமூல் இனிமே கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்ல வச்சிருக்காங்க. அப்போ தங்களுடைய பிசினஸ் பாதிக்கப்பட்டுருச்சு அப்படின்ற கோவத்துல, ஆல்ரெடி தண்ணி பிரச்சனையிலேயே தண்ணி காசுக்கு வாங்க மாட்டேன்னு சொன்னோடனே அவங்களுடைய அந்த பிசினஸ் பாதிக்கப்பட்டதாக கோவத்துல இருக்காங்க. இப்போ இந்த பிசினஸும் நடக்கலங்கும் போது அவங்க மிகப்பெரிய கோவத்துல இருக்காங்க. ஆனா இந்த கடைக்காரர்கள் எல்லாம் லீலாவதிக்கு ஆதரவாக இருக்காங்க, இவங்களுக்கு எதிராக இருக்காங்க. அதுவும் மேலும் மேலும் கோவத்தை, சமூக விரோதிகளுடைய கோவத்தை லீலாவதி லீலாவதியின் மேல அதிகமாக்குச்சு. அதுக்கப்புறம் கள்ளச்சாராயம் காய்ச்சுற பழக்கத்தை, கள்ளச்சாராயம் காய்ச்சி எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு இருந்திருக்காங்க, அதையும் தடை பண்ணியிருக்காங்க. ரேஷன் பொருட்களை இலவசமா ஏழை எளிய மக்களுக்காக கொடுக்க வேண்டிய ரேஷன் பொருட்களை கடத்தி வித்திருக்காங்க, அதையும் லீலாவதி வந்ததுக்கு அப்புறமாக செய்ய முடியல, தடுத்துட்டாங்க அப்படிங்கிற கோபம் அதிகமாயிட்டே இருக்கு. இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்களை வில்லாபுரத்து மக்களுக்காக ஒரு கவுன்சிலராக அவங்க செஞ்சுட்டே இருக்காங்க. அதனால இதனால கோ இதனால கோவப்பட்ட அந்த சமூக விரோதிகள் நிறைய கொலை மிரட்டல்கள் விட்டுட்டே இருந்திருக்காங்க. இதுக்காக ஒரு நாள் போலீஸ் ஸ்டேஷன்ல போய் அவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க, இந்த மாதிரி எனக்கு நிறைய கொலை மிரட்டல்கள் வருதுன்னு. ஆனா அதன் மேல எந்த ஆக்ஷனும் எடுக்கப்படலை. ஒருவேளை அன்னைக்கு அந்த ஆக்ஷன் எடுக்கப்பட்டிருந்தா இன்னைக்கு லீலாவதி மாதிரியான ஒரு நல்ல அரசியல்வாதி உயிரோட இருந்திருப்பாங்க. அந்த ஆக்ஷன் எடுக்காதனால அன்னைக்கு ஏப்ரல் இருபத்தி மூன்றாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுல அன்னைக்கு மதுரையே ஏன் தமிழ்நாடே கொந்தளிச்ச அளவுக்கு அவங்கள வெட்டி சாய்ச்சாங்க. ஒரு இடத்துல இல்லைங்க, இருபத்தி நாலு இடத்துல அவங்கள வந்து வெட்டி சாய்ச்சிருக்காங்க. அவ்வளவு கொடூரமா தாக்குற அளவுக்கு என்ன செஞ்சாங்க அவங்க அப்படிங்கிறது ஒன்னே ஒண்ணுதான், மக்களுக்காக நல்லது செஞ்சாங்க. இவ பொழைக்க கூடாது, இவ இங்கேயே சாகணும் அப்படிங்கிற வெறி அவர்களுடைய அந்த அந்த வெட்டுகள்ல தெரிஞ்சதாகவும் சொல்லப்படுது. அவ்வளவு மோசமான ஒரு ஒரு படுகொலையை வந்து தமிழ்நாடு அதற்கு முன்னாடி பார்த்திருக்குமா அப்படிங்கிறது சந்தேகம்தான். ஏன்னா ஒரு ஒரு பெண்ணை, பெண் கவுன்சிலரை பட்ட பகல்ல வெட்டி கொன்னது அப்படிங்கிறது தமிழ்நாட்டினுடைய வரலாற்றுல, அரசியல் வரலாற்றுல ஒரு மற அழிக்க முடியாத கரையாகவே இருக்கும் அப்படிங்கிறது தான். அன்னைக்கு முதல்வராக இருந்த கருணாநிதியும் இதுக்கு இரங்கல் தெரிவிச்சிருந்தாரு. மற்ற எல்லா தலைவர்களும் வந்து, மற்ற அரசியல் கட்சி தலைவர்கள் எல்லாமே வந்து மருத்துவமனையில கூடியிருந்தாங்க. ஆனா அவங்க இறந்து போயிட்டாங்க. இப்ப யார் இவங்களை வெட்டுனாங்க அப்படின்னு விசாரிக்கும் போது பாத்தீங்கன்னா ஆறு பேர் கொண்ட கும்பல்னு சொன்னேன் இல்லையா, அதுல லீலாவதி எதிர்த்து திமுகவின் சார்பில் நிறுத்தப்பட்ட அண்ணாதுரையும் ஒருவர், மற்ற ஐந்து பேருமே திமுக நிர்வாகிகள் அப்படிங்கிறது கண்டுபிடிக்கப்பட்டுச்சு. இந்த ஆறு பேரும் குற்றவாளிகள் தான் அப்படின்னு உயர்நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்துச்சு. அந்த தீர்ப்பை உச்ச நீதிமன்றமும் உறுதி செஞ்சுச்சு. ஆனா ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு அண்ணா பிறந்த நாள் அன்னைக்கு அவர்கள் அவங்களுடைய நன்னடத்தை காரணமாக அவங்க எதுக்காக விடுதலை செய்யப்பட்டிருப்பாங்க அப்படிங்கிறது நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டியதில்லை. வெறும் அரசியல் காரணங்கள் தான். வெறும் ஆறு மாசத்துக்காக அவங்களை வெற்ற அளவுக்கு அவங்களுக்கு துணிச்சல் வந்தது. அங்க ஜனநாயகம் வீழ்ந்துதா தோத்துதான்னு எனக்கு தெரியல. ஆனா வில்லாபுரத்துல அவங்க இறந்ததுக்கு அப்புறமாக முதல் முதல் பைப்பு வச்சு தண்ணி வரும்பொழுது அந்த தண்ணியை புடிச்சிட்டு அங்க இருக்கிற பெண்கள் எல்லோருமே வீட்டுக்கு போகல. எல்லா பெண்களும் முதல் முதல் எங்க போனாங்க தெரியுமா? அந்த தண்ணியை புடிச்சிட்டு எந்த இடத்துல லீலாவதி வெட்டி படுகொலை செய்யப்பட்டாங்களோ அந்த இடத்துல குடம் குடமா தண்ணியை கொண்டு போய் ஊத்தி அவர்களுக்கு சமர்ப்பணம் செஞ்சாங்க. அந்த இடத்துலதான் ஜனநாயகம் வின் பண்ணுச்சுன்னு நான் நினைக்கிறேன். இந்த மாதிரி மக்களுக்காக வேலை செய்கிறவர்கள் பல பேர் தொடர்ந்து கொலை செய்யப்பட்டு வரதை நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். அதனுடைய எண்ணிக்கை வேணா குறைஞ்சிருக்கலாமே தவிர அந்த படுகொலைகள் இன்னமும் நடந்து கொண்டுதான் இருக்கு. ஆனா மக்களுக்கு நேர்மையா இருப்பவர்களை தேர்ந்தெடுப்பது அப்படிங்கிறது மக்களுடைய கடமை. அவர்களுக்கு பாதுகாப்பு கொடுப்பது கொடுக்க வேண்டியது அப்படிங்கிறது அரசினுடைய கடமை. மக்களுக்காக செய்ய வேண்டியவர்களை தான் மக்கள் பிரதிநிதிகளா தேர்ந்தெடுக்கணும் அப்படிங்கிறத மட்டும் ஞாபகம் வச்சுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னா ஜனநாயகம் என்னைக்கும் தழைக்கும் அப்படிங்கிறத அப்படிங்கிறதான் நான் சொல்ல விரும்புறேன்.